வணக்கம் and welcome to Pallandu Vazhga Health and Beauty Tips channel. இந்த வீடியோல ஒரே வாரத்துல பனங்கிழங்க பயன்படுத்தி எப்படி எல்லா தழும்புகளையும் போக்க முடியுங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வரைக்கும் நம்மளுடைய பல்லாண்டு வாழ்க்கை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலையும் மறக்காம பிரஸ் பண்ணிருங்க. அடுத்தடுத்த சூப்பரான tips எல்லாம் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. பொங்கலுக்கு எல்லா வீட்லயும் கண்டிப்பா பனங்கிழங்கு வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சில வீட்டுல சாப்பிட்டே காலி பண்ணிருப்பாங்க, இன்னும் சில வீட்டுல சாப்பிடாம அப்படியே வச்சிருப்பாங்க. ஒருவேளை உங்க வீட்டுல பனங்கிழங்கு இருந்துச்சுன்னா இந்த வீடியோல நான் சொல்ல போற விஷயத்தை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பருக்கள்னால தழும்பு வந்திருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா ஏதாவது காயம்பட்டு தழும்பு வந்திருந்தாலும் சரி, இந்த வீடியோ நான் சொல்ல போற விஷயத்தை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா எல்லா தழும்பும் சரியாகும். பொங்கலுக்கு வாங்கின பனங்கிழங்கு எடுத்து வச்சுக்கோங்க. அதோட தோலை நம்ம உரிச்சுக்கலாம். இந்த வீடியோல நான் சொல்ல போற டிப்ஸை வந்து ரெண்டு வகையில நீங்க வந்து ட்ரை பண்ணலாம். ஒண்ணு என்னன்னா, நீங்க எப்போதும் போல பனங்கிழங்கு சாப்பிட்றதுக்கு மஞ்சள் இல்ல உப்பு எல்லாம் சேர்த்து நீங்க அவிப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி அவிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா அதுல இருக்கக்கூடிய நாரெல்லாம் நீக்கிட்டு சின்ன சின்னதா அந்த பனங்கிழங்கை வந்து அரிஞ்சு வச்சுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க அவிக்கிறதுக்கு முன்னாடி அதுல உள்ள நாரெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸா கட் பண்ணிட்டு அதுல ஒரு 5-6 பீஸ் எடுத்துட்டு கொஞ்சமா பால் ஊத்தி நீங்க அவிக்க வைக்கலாம். பால் ஊத்தி அவிக்கும் போது கொஞ்சம் வேகிறதுக்கு நேரமாகும். இப்படி ஏதாவது ஒரு வகையில நீங்க வந்து அவிச்சு வச்சுக்கோங்க. பனங்கிழங்க நீங்க சாப்பிடுறதுக்கு அவிக்கிற மாதிரி அவிச்சிருந்தீங்கன்னா அந்த அவிச்ச பீசஸ் நீங்க எடுத்துட்டு அதை கொஞ்சம் நல்லா மசிச்சு விடுங்க. மசிக்க முடியாட்டி நீங்க மிக்சியில போட்டு ஒரு சுத்தி சுத்தி எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சமா பால் சேர்த்துக்கலாம். அவிக்கும் போது நீங்க மஞ்சள் தூள் சேர்க்கலனா இப்போ மிக்சியில நீங்க போடும்போது கொஞ்சமா மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்க பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இல்ல நீங்க வந்து பால் ஊத்தி அவிச்சிருந்தீங்கன்னா அதை நல்லா மசிச்சுட்டு அது கூட கொஞ்சமா மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்படி ஏதாவது ஒரு வகையில நீங்க பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இந்த பேஸ்ட்டை உங்களுக்கு தழும்புகள் இருக்கிற இடங்கள்ல நீங்க அப்ளை பண்ணலாம். முகத்துல பருக்கள் இல்லாம தழும்புகள் மட்டும் அதிகமா இருந்துச்சுன்னா நீங்க முகத்துக்கும் நீங்க அப்ளை பண்ணலாம். அப்புறமா கை கால்கள்ல ஏதாவது தையல் போட்ட தழும்பு இருந்தா கூட அந்த இடங்கள்ல இது நீங்க அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க ரிமூவ் பண்ணிடலாம். இது நீங்க எடுக்கும் போது பாத்தீங்கன்னா நல்லா பச மாதிரி உங்களுக்கு திக்கா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த டிப்ஸை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்க தினசரி நீங்க ட்ரை பண்ணிட்டு வாங்க. ஒரு வாரத்துல உங்களுடைய தழும்பு மறையிறதை நீங்க பார்க்க முடியும். இந்த tips உங்க எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஸோ கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நம்மளுடைய சேனல்ல நிறைய பேர் வந்து முல்தானி மட்டி பவுடர் எங்க கிடைக்கும், மஞ்சள் தூள்லாம் எங்க கிடைக்கும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. உங்களுடைய வீடுகளுக்கு கிட்ட இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடைகள்ல கேட்டு பாருங்க, கண்டிப்பா கிடைக்கும். அப்படி இல்லாத பட்சத்துல இந்த வீடியோல நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். அதுல போய் நீங்க செக் பண்ணி பாத்தீங்கன்னா அமேசான் லிங்க் இருக்கும். அதை நீங்க யூஸ் பண்ணி கூட நீங்க பை பண்ணிக்கலாம். இன்னும் உங்க வீட்டுல பொங்கலுக்கு வாங்கின பனங்கிழங்குலாம் மிச்சம் இருந்ததுன்னா அதை அப்படியே பத்திரமா வச்சிருங்க. நான் வரக்கூடிய வீடியோஸ்ல சூப்பரான tips நான் சொல்ல போறேன். அதை வச்சு நீங்க ட்ரை பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுடைய ஃபேஸ் இன்னும் க்ளோ ஆகுறத பார்க்கலாம். ஸோ கண்டிப்பா இந்த மாதிரி புது புது tips எல்லாம் வேணும்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த tips உங்க எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கா தேவைப்படும் நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு வேற ஏதாச்சும் டவுட் இருந்தா கூட கமெண்ட் பண்ணலாம். நான் வரக்கூடிய வீடியோஸ்ல கண்டிப்பா அப்லோட் பண்ண ட்ரை பண்றேன். மேலும் பல அழகு மற்றும் ஆரோக்கிய குறிப்புகள் தெரிஞ்சுக்க நம்மளுடைய பல்லாண்டு வாழ்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பல்லாண்டு வாழ்க. நன்றி.